Father ஒரு doubt.
Praise the Lord father.
Praise the Lord.
Father, எனக்கு ஒரு டவுட் ஃபாதர்.
சொல்லியா?
தந்தை கடவுளுங்கிறாங்க, மகன் கடவுள்னு சொல்றாங்க, தூய ஆவியும் கடவுள்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப நமக்கு மொத்தம் எத்தனை கடவுள் தான் ஃபாதர்?
ஓ, மொத்தம் எத்தனை கடவுள்லாம் கிடையாதுமா, நமக்கு ஒரே கடவுள் தான். அதைத்தான் நம்ம மூவொரு கடவுள் அப்படின்னு சொல்றோம். சரியா? மூணு பேரு மூணு தனித்தனி கடவுள் கிடையாது, மூணு பேரும் ஒன்றாதான் செயல்படுறாங்க. நம்மளுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னாக்க நான் ஒரு சின்ன சின்ன உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு நம்ம விரலையே கூட எடுத்துக்கலாமே. இந்த விரல்ல பாருங்க, மூணு பகுதி இருக்குதா?
ம்.
ஆனா இது எத்தனை விரல்?
ஒரு விரல்.
ஒரே விரல் தான். அதே போல் ஃபேன் பார்த்துருப்போம். இந்த ஃபேன்ல பார்த்தோம்னா மூணு ரெக்கை இருக்கும்.
ம்.
ஆனா செயல்பாடு ஒண்ணுதான், ஒன்னாதான் சுத்தும், ஒன்னாதான் நமக்கு காத்து கிடைக்கும்.
ஒரு
உங்களுடைய குடும்பத்துல இருந்தே வரனே, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பிள்ளைகள் நீங்க இருக்கிறீங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து எத்தனை குடும்பமா?
ஒரே குடும்பம்.
ஒரே குடும்பம். அதுதான் ஒரே குடும்பம், ஒரே விரல், ஒரே ஃபேன். அதே மாதிரி நம்முடைய திருச்சபையில ஒரே கடவுள் தான். சரியா? இரண்டு மூன்று கடவுள் கிடையாது, ஒரே செயல்பாடு. ஆகவேதான் நம்ம ஒரே திருச்சபையில் ஒரே விசுவாசத்தில் ஒன்றாக இருக்கின்றோம். சரிதானா? இதுதான் நம்முடைய மூவொரு கடவுளுடைய எண்ணிக்கை. தந்தையாகிய கடவுள் அப்படின்னு சொல்றோம்னாக்க, தந்தையாகிய கடவுள் நம்மை படைத்த ஒரு கடவுளாக இருக்கின்றார். மகனாகிய கடவுள்னு சொல்றோம் இல்லையா? மகனாகிய கடவுள் யாருன்னா நம்மை மீட்ட கடவுளாக இருக்கின்றார், மீட்டவராக இருக்கின்றார், மீட்பர்னு சொல்றோம் அவரை. அடுத்து தூய ஆவி சொல்றோம், தூய ஆவின்னு சொல்றோம். தூய ஆவி கடவுள்ங்கிறவர் நம்மை தேற்றக்கூடியவராக இருக்கின்றார். அதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, தேற்றக்கூடியவர்னா எப்படி புரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. எப்படி புரியுற மாதிரி சொல்லணும்னாக்க, பவர் எம்பவர்னு சொல்லுவாங்க. பவர்ங்கிற நம்மள்ட்ட இருக்குது, எம்பவர்ங்கிற இன்னும் அதிகமா கொடுக்கிறது. ரிச் என்ரிச்னு சொல்லுவாங்க. நம்ம ரிச்சா இருக்கிறோம், அதை என்ரிச் இன்னும் அதிகமா நம்மளுக்கு பலனை கொடுக்கக்கூடியவர் இந்த தூய ஆவியானவர். ஆக தந்தையாகிய கடவுள் நம்மை படைத்து, மகனாகிய கடவுள் நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்து, தூய ஆவிய கடவுள் நம்மை இன்னும் தேற்றக்கூடியவராக, நம்மை பலப்படுத்தக்கூடியவராக, சக்தி உள்ளவர்களாக மாற்றக்கூடியவராக இருக்கின்றார். அந்த வார்த்தையே பாருங்களேன், நாம் மூவர் கடவுள்னு சொல்றதுல மூ ஒரு கடவுள் தான், மூவரும் ஒரு கடவுளாக இருக்கின்றார்கள். ஆக அந்த வார்த்தைக்கு ஏற்றாற்போல் நாம் எல்லாருமே ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சரியா? ஆக ஒரே திருச்சபையில், ஒரே நம்பிக்கையில், ஒரே கடவுளுக்கீழ் நாம் எல்லோருமே ஒற்றுமையாக, மகிழ்ச்சியாக, மனநிறைவோடு, நம்பிக்கையோடு வாழ்ந்து இறை சாட்சிகளாக இருக்க உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மூவர் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
Thank you father.
Thank you.